அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Kasbena's Samayal. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்ட்ரோவில் பார்த்துருப்பீங்க, செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ இன்றைக்கி அப்படின்ட்டு. ஆமாம், SAFINA vlog Safina சிஸ்டரோட வீட்டில் எங்களுக்கு இன்றைக்கி விருந்து. ஆக்சுவலாக இந்த வீடியோ லாஸ்ட்டு சண்டே அன்னைக்கு எடுத்தது. ஸோ அன்னைக்கு நடந்த ஃபன்னான மூமெண்ட்ஸ் அண்ட் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாமே இதில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃப்ஸாக இருக்கக்கூடிய லேடிஸ்க்கு ஒரு சூப்பரான விஷயமும் இதில் வந்துட்டு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்ப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே, நார்மலாக இப்போ நம்ம யார் வீட்டுக்காவது போகிறோம் அப்படின்னா ஸ்நாக்ஸு, ஃப்ரூட்ஸு இந்த மாதிரி எல்லாம் வாங்கிட்டு போவோம் இல்லையா? ஸோ நானுமே ஃப்ரூட்ஸு, சாக்லேட்ஸ் எல்லாமே வாங்கிட்டு அது போக வீட்டில் இருந்து ஏதாவது ஒரு ரெண்டு ஸ்நாக்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ணி கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் எனக்கு இருக்கும். ஏன்னா நம்ம வர்றோம், கெஸ்ட்டாக நம்ம அவங்க வீட்டுக்கு போகிறோம், சாப்பிட போகிறோம் அப்படின்றதுக்காக அவங்க பார்த்து பார்த்து சமைப்பாங்க. நமக்காக காலையிலேயே நேரத்தோடு முழிச்சு சாப்பாடு நல்லா அமைஞ்சிடணும், சொதப்பிடக்கூடாது, அவங்கள நல்லபடியாக கவனித்து அவங்கள வீட்டுக்கு அனுப்புகிற வரைக்கும் ஒரு டென்ஷன் இருக்கும். ஏன்னா இதெல்லாம் எனக்குமே இருந்திருக்கு, நானுமே அனுபவிச்சிருக்கேன், அதனால இதை நான் சொல்கிறேன். ஸோ நமக்கு பார்த்து பார்த்து பண்ண போகிறவங்களுக்கு ஏதாவது நம்ம கையால் இருந்து செஞ்சு கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை எனக்கு எப்போவுமே இருக்கும். யார் வீட்டுக்கு கெஸ்ட்டாக போனாலும் அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு சக்தி இருக்கிற வரைக்கும் தான் பண்ண முடியும் இல்லையா? ஒரு வயசு இருக்கிற வரைக்கும், நமக்கு ஏழுற வரைக்கும் தான் இதெல்லாம் பண்ண முடியும். ஸோ ஜஸ்ட் இன்றைக்கி வந்துட்டு வீட்டில் கேக்கு, அதுக்கப்புறம் ஒரு ஹெல்தி லட்டு வந்து ரெடி பண்ணி கொண்டுட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு கேக்கு தான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலி இந்த chocolate cake வந்துட்டு பண்ணுறதுமே ரொம்ப ஈஸி, பட் டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் யார் வீட்டுக்காவது கெஸ்ட்டாக போகிறேன் அப்படின்னாலோ, இல்லை எங்கள் வீட்டுக்கு யாராவது வர்றாங்க அப்படின்னாலோ என்னோடய மெனுவில் இது கண்டிப்பாக இருந்தே ஆகும். ஏன்னா நல்லாயிருக்கும், எனக்கு ஈஸியாக இருக்கும் பண்ணுறதுக்கு. ஸோ அப்படின்றனால அண்ட் அன்னைக்குன்னு வீட்லேயுமே எந்த ஸ்நாக்ஸுமே இல்லை. ஸோ பிள்ளைங்களுக்கும் சேர்த்தே லட்டு கேக்கு வந்துட்டு பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக கொஞ்சம் குவான்டிட்டி நிறையா பண்ணேன். ஸோ அதனால் வந்து ஸ்டாண்ட் மிக்சரில் போட்டிருந்தேன். இந்த ஸ்டாண்ட் மிக்சரோட ரிவ்யூவுமே நிறைய பேர் கேட்குறீங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. இதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வேணும் அப்படின்னா செக் பண்ணிக்கோங்க. ஸோ முதல்ல கேக்கை வந்துட்டு நம்ம பேக் பண்ண வச்சுட்டோம் அப்படின்னா அடுத்து லட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு குக்கிங் ரேஞ்சுக்குள்ளேருந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்ருக்கேன். நான் இதுக்குள்ளே ஏதாவது பேக் பண்ண போகிறேன் அப்படின்னா மட்டும்தான் அது குக்கிங் ரேஞ்சாக இருக்கும். மற்றபடி அது வந்து ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி தான், எல்லாத்தையும் அதில் தான் அமுக்கி வச்சுருப்பேன். ஸோ அதை எல்லாத்தையும் வெளியில் எடுத்து அதுக்கப்புறம் இதை வைக்கணும். அதுவே ஒரு பெரிய வேலை. பட் இருந்தாலும் அது ஒரு ஸ்டோரேஜாக நமக்கு யூஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ முதல்ல கேக்குக்கு வந்து ரெடி பண்ணிவிட்டு அதை வச்சு வேக வச்சாச்சு. அண்ட் இந்த டைம் இந்த கேக்கோட ரெசிபி நிறைய பேர் கேட்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. நான் வந்து ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், அதோட லிங்க் வந்து நான் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில், இல்லைனா கமெண்ட் பாக்ஸில் எதுலையாவது கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஜஸ்ட் ஒன் மினிட் ஷார்ட்ஸ் தான், அது பார்த்தாலே உங்களுக்கு அவ்வளோ கிளியராக புரியும். நீங்கள் கண்டிப்பாக அதை செக் பண்ணி பாருங்கள். ஓவனில் தான் பண்ணணும், குக்கிங் ரேஞ்சில் தான் பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. நார்மல் பாத்திரத்தில் கூட நீங்கள் பண்ணலாம். கேக்கை முதல்ல வேக வச்சுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஹெல்தி லட்டு பண்ணுறதுக்கு இன்றைக்கி வந்து நான் இந்த மில்லட் அவல்லாம் இருக்கும் இல்லையா, அது வந்து யூஸ் பண்ணி நான் பண்ண போகிறேன். ஸோ இது வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும். அண்ட் அவலில் பண்ணுறோம் அப்படின்றனால நம்ம ஈஸியாக வேலையை முடிச்சிடலாம். அதுக்கு வந்து அவல் அதுக்கப்புறம் ஒரு சில திங்ஸ்லாம் சேர்த்து நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். இதோட ரெசிபி நான் இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு தரேன். ஏன்னா இதுவே கொஞ்சம் லாங் வீடியோவாகிருச்சு. ஸோ ரொம்ப உங்களுக்கு கொச்ச கொச்சன்னு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் அப்படின்றனால இதில் நான் ஷேர் பண்ணலை. பட் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் நான் இதை ஷேர் பண்ணிடுறேன். நல்லா இருந்தது டேஸ்ட்டுமே. அப்புறம் நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட சில வீடியோஸில் எல்லாமே மதரசா டீட்டெயில்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் பற்றின டீட்டெயில்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் சொல்லும்போது நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு ப்ரைவேட்டாகவும் சரி நம்ம கமெண்ட்லேயும் சரி நிறைய பேர் எனக்கு thanks பண்ணியிருந்தீங்க. உங்களுக்கு ரொம்ப அது ஹெல்ப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியும். அண்ட் இன்னும் ஒரு சிலர் எனக்கு வந்துட்டு இன்ஸ்டாவில் அதுக்கப்புறம் கமெண்ட்ஸ்லலாம் கேட்ட ஒரு விஷயம் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து முன்னாடி நல்ல ஒரு ஜாபில் இருந்தோம், பட் ஃபேமிலி குழந்தைங்கன்னு வந்ததுக்கப்புறம் அதை எங்களால் கண்டினியூ பண்ண முடியலை அப்படிங்கிற மாதிரியும். அண்ட் நான் வந்து அந்த டைமில் எங்களோட வீட்டோட சுச்சுவேஷனாக இருக்கட்டும், என்னோட சுச்சுவேஷனாக இருக்கட்டும், அந்த காரணத்துக்காக ஒரு டுவெல்த் வரைக்கும் தான் எங்களால் படிக்க முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் படிக்க முடியல. ஆனால் இப்போ எங்களுக்கு படிக்கணும், ஒரு வேலை பார்க்கணும், அதுலேருந்து ஏர்ன் பண்ணணுங்கிற ஒரு ஆசை இருக்குது, அதுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டீங்க. கண்டிப்பாக லேடிஸ் அப்படின்னாலே நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும். ஹஸ்பண்ட்க்கு என்ன வேணும், பிள்ளைங்களுக்கு என்ன வேணும், அவங்களுக்கு என்ன வேணும், இவங்களுக்கு என்ன வேணும் பார்த்து பார்த்து பண்ணுவோமே தவிர நமக்கானதை எப்போவுமே பண்ணிக்க மாட்டோம். பட் நமக்குள்ள ஒரு ஆசை இருந்துகிட்டே இருக்கும். பட் ஃபினான்சியலாக இண்டிபெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நிறைய பேருக்கு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? ஸோ நீங்கள் வீட்டில் இருந்தே படித்து அது மூலியமாக நீங்கள் டீச்சராக ஒர்க் பண்ணுறதுக்கான ஒரு சூப்பரான ஐடியா நான் சொல்கிறேன். இன்டர்வல் லேர்னிங்கோட E C P C course மூலமாக நீங்கள் மாண்டிசோரி டீச்சர் ஆகலாம். இந்த எயிட் மந்த்ஸ் டியூரேஷன் உள்ள இந்த கோர்ஸில் எஜுகேஷன் சைக்காலஜி கூட இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அண்ட் கூடவே ஜாப் அசிஸ்டன்ஸும் கூட ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த கோர்ஸில் நீங்கள் படிக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம பிள்ளைங்களை எப்படி படிக்க வைக்கணும் அண்ட் பிள்ளைங்களை எப்படி வளர்க்கணும் அப்படின்றதுக்கான நிறைய ஐடியாஸுமே அதில் சொல்லிக் கொடுக்குறாங்க.
அவங்களுக்கு என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ அதெல்லாமே வந்து இந்த விளையாட்டுலயே கற்றுக் கொடுக்கணும். அதனால ஃப்ராபிள் என்ன சொல்லுது?
நீங்கள் இந்த கோர்ஸை சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்டர்ன்ஷிப் ட்ரைனிங் கொடுக்குறாங்க வித் ஸ்டைபண்டோட. நீங்கள் இந்த கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமே கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணதுக்கான சர்டிஃபிகேட்டும் அண்ட் இன்டர்நேஷனல் வேல்டான யூகே சர்டிஃபிகேட்டும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. அண்ட் இன்டர்வெல்லே நீங்கள் ஆன்லைனில் டீச்சராக ஒர்க் பண்ணுறதுக்கான ஜாப் வேகன்சியுமே அவைலபிளாக இருக்குது. அண்ட் இப்போ நிறைய பேருக்கு இருக்கிறது ஃபீஸ் நாங்கள் எப்படி பே பண்ணுறது, மொத்தமாக எங்களால் பே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ நீங்கள் டேர்ம் வைஸாக இஎம்ஐ மூலமாக பண்ணுறதுக்கான ஆப்ஷனுமே உங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த வயசில் நம்ம படிக்க போகிறோமே, நமக்கு கிளாஸ் புரியுமா, நம்மளால் இதை படிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கவலையப்பட தேவையில்லை. ஏன்னா இதில் இருக்கிற டீச்சர்ஸ் எல்லாமே அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க. நீங்கள் எவ்வளோ டவுட் கேட்டாலும் உங்களுக்கு கிளியராக புரிய வைப்பாங்க. அண்ட் உங்ககிட்ட ரெக்கார்டட் கிளாஸ் கூட அவைலபிளாக இருக்குது. ஆகஸ்ட் செவன்த்துக்குள்ளே நீங்கள் Addmission புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப் டு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும். ஸோ இவங்களை பற்றின டீட்டெயில்ஸ் வந்துட்டு உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸ்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். ஸோ தேவைப்படுறவங்க கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. ஓகே, அப்படியே நம்ம vlog continue பண்ணலாமா? ஸோ SAFINA sister வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே ஹால் மணி போல் நாங்கள் வந்துட்டு கிளம்புனோம். ஒரு ரெண்டே முக்கால் போல் ஆச்சு நாங்கள் போய் ரீச் ஆகிறதுக்கு. SAFINA sister பில்டிங்க்கு பக்கத்து பில்டிங்கில் என்னோட இன்னொரு ஃப்ரெண்ட் கூட இருக்காங்க. ஸோ அவங்கள ஜஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நாங்கள் SAFINA sister வீட்டுக்கு போயிட்டோம். அண்ட் நான் SAFINA sister வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, ஆல்ரெடி நிறைய பிளான்ஸ் வச்சுருப்பாங்க. ஸோ அவங்கள பார்த்து தான் எனக்கு ஒரு ஆசையே வந்துச்சு அப்படின்ட்டு. திரும்புகிற பக்கம்லாம் செடி தான் இருக்கும். பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு மாதிரி ப்ளசன்டபுளாக இருந்தது. ரொம்ப நல்லா இருக்கும். செடி இருந்தாலே அது ஒரு அழகு வந்துட்டு இப்போது இப்போ நான் ஃபீல் பண்ணுறேன் அது.
இப்ப ஆண்டி விளையாட மாட்டேன்.
பக்கமா?
இது நான் சொல்றேன், எங்க கிச்சன் டூர் வந்து பாருங்க.
அப்போ ஆ.
எங்க கிச்சன் எங்க கிச்சன் டூரோட vlog இது.
Vlog. அது கஸ்பேனா போடணும்னு இருக்கு.
யாரோட சேனல்?
ஆ.
கஸ்பேனா சிஸ்டரோட vlogல பாருங்க. வர பாருங்க, எல்லாம் பக்காவா ரெடி பண்ணி வச்சு எல்லாத்தையும் முடிச்சாச்சு.
எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்க.
திறந்து காமிக்கவா?
ஆ தருங்க.
கீ ரைஸ்
ஓகே.
பயன்படுத்தி பயன்படுத்தி சமைக்க வச்சாங்க.
ஏன்?
அது அப்படிதான். ஐயோ ஐயோ அப்ப எங்கிட்ட இருந்து வாங்க.
ஆ அப்படிதான் அப்படிதான். ஏ என்னப்பா நீங்க நீ அல்லா ரஹ்மானே! நான் இதோட முடிஞ்சு நினைச்சேன். இங்க என்ன?
அப்படிலாம் பயப்படக்கூடாது, மனசு ஜடமாக்கிக்கங்க.
நீங்க நீங்க ஏதோ ஒரு முடிவுல தான் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஐயோ கீரை பாயசம்.
அது ஜஸ்ட் இங்க இருந்து இது வந்து மட்டன் குழம்பு. ஆனா பாருங்க, எல்லாமே கஞ்சி கோமிச்சு பாருங்க, உடனே கொஞ்சம் கொஞ்சமா வச்சிருக்கேன் பாருங்க.
உளர வேணாம். ஆ ஆ ஆ ஆ. சரி, நேத்தே ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா?
இது
மூணு நாளைக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணீங்களா?
காலையில இது வந்து மீன் வாங்கிட்டு வந்தாரு, மீன் குழம்பு.
ஐயோ.
ஏன் தெரியுமா மீன் குழம்பு வச்சேன்?
ம்.
கண்டிப்பா நீங்க மீன் குழம்பு டேஸ்ட் பண்ணணும்.
Okay okay okay.
எப்பயும் வீடியோலயே பாக்குறோம்ல ப்ரான்ஸ்.
பிரானு. ஆ
ஏன் தெரியுமா? வீடியோல மட்டும் காட்டி காட்டி ஆசை கட்டுறோம் நம்ம ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி.
அதனால ஆஹா.
அதனால நான் எல்லாத்தையும் வச்சுட்டேன்.
இப்ப என்னைய பார்த்துட்டு நிறைய பேர் பொறாமைப்படுவாங்களே, நீங்க மட்டும் போய் சாப்பிட்டீங்கன்னு. ஐயோ இது டூ மச்ப்பா. நீங்க என்னைய பீட் பண்ணணுன்றதுக்காக என்னைய ஆ.
இல்ல இல்ல இல்ல, ஒரு நிமிஷம் கேளுங்க. ஆக்சுவலி எனக்கு என்ன தெரியுமா, நான் சொல்லிடுறேன்.
ஆ.
ஆக்சுவலி என்ன தெரியுமா பிளானு, நானு சொல்லுங்கப்பா, என்ன வேணும்? இது வந்து இது வந்து பீஃப் சரியா?
ஓகே.
ஆனா பாருங்க, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா போர்ஷன் வச்சுட்டேன் பாத்தீங்களா?
ம். கொஞ்சம் கொஞ்ச நாளா செம்ம வேலை பார்த்துருக்கீங்க.
மூளை
ஆ சுரப்பாக்கு தானே.
எங்க அம்மா இது வந்து பிள்ளைங்களுக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்.
நாங்களாம் சாப்பிடக்கூடாதா அப்போ?
இல்ல இல்ல அப்படி இல்ல, பிள்ளைங்களா அது பீஸ் சாப்பிட மாட்டாங்க இல்லையா?
ஆ ஆ இது சாப்பிடணும்னு நினைச்சேன் நான்.
ஆனா அப்படியா? நான் ஒண்ணே ஒண்ணு மட்டும் மிஸ் பண்ணிட்டேன் சிஸ்டர் தக்காளி சட்னி மட்டும் வைக்கல.
ம். என்னது?
ஏன் தெரியுமா?
இல்ல இல்ல, நான் இதுதான் சாப்பிடணும்னு நினைச்சேன்.
அப்படியா?
ஆ.
அப்பா நல்ல வேளை. எப்ப தெரியுமா வச்சுருக்காங்க, நம்ப மாட்டீங்க.
ம், காட்டிடுங்க.
இப்ப லாஸ்டா இப்ப போயிட்டு தான் வச்சேன் நான். இது வந்து செவரொட்டி.
ஏன்பா இவ்வளோ ரஹ்மானே?
ஆ இப்ப சொல்லிடுறேன்.
ஆ, ஆ.
ஆக்சுவலா என்ன தெரியுமா, நீங்க வந்து நீங்க சொன்னீங்கல்ல, நீங்க பிரியாணி பண்ணுவீங்க.
ம். ஆ.
அப்ப நான் வந்து பிரியாணி பண்ண எனக்கு இஷ்டம் இல்லை. ஏன்னா பிரியாணி பண்ண சைடிஷே பண்ண முடியாது.
ஓகே. ஆ, கரெக்ட்.
கரெக்டு தானே? நான் என்ன பண்ணேன், இல்ல இல்ல நான் கீ ரைஸ் பண்ணலாம்னு முடிவு பண்ணேன்.
அதுக்காக வச்சு கொல்லணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. ஆ.
நான் உங்கள்ட்ட கேட்டேன், சிஸ்டர் நீங்க என்ன சாப்பிடுவீங்க அப்படின்னு.
ஆ, ஆ.
இல்லப்பா நாங்க குடல் சாப்பிட மாட்டோம், மண்டை சாப்பிட மாட்டேன், மற்றதெல்லாம் சாப்பிடுவேன்.
தலை. ஆ, ஆ. ம்.
அப்ப யோசிச்சேன், பார்ட்ஸுக்கு போயிடுவோமா, இன்னர் பார்ட்ஸ் அவுட்டர் பார்ட்ஸ் வேணாம், இன்னர் பார்ட்ஸுக்குள்ள போயிடுவோமா அப்படின்னு.
ஆ. ஆ.
நேற்று ஒரு யதார்த்தமா சார்ஜஸ் மார்க்கெட் போயிருந்தேன்.
ம்.
அவங்க கிச்சனுக்குள்ளே போயிட்டு அடுப்பையும் ஜஸ்ட் ரைட் சைடில் உள்ள கவுண்டர் டாப்பையும் மட்டும்தான் பார்த்தேன். அதுக்கப்புறம் லெஃப்ட்டில் திரும்பினா அங்கே வேற ஒரு ஆறு சட்டி உட்காந்துட்ருக்கு. என்னடா இது, என்னை பீட் பண்ணணுன்னே இப்படி பண்ணி வச்சுருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு எனக்கு. அவ்வளோ வெரைட்டிஸ், அவ்வளோ நிறையா, பாவம் எப்படி இவ்வளோத்தையும் சமைச்சாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்தது. ஸோ அவங்க தம்பி கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணதான் வந்துட்டு என்கிட்ட சொன்னாங்க. பட் இருந்தாலும் இது ரொம்ப டூ மச்சாக இருந்துச்சு. ஆக்சுவலாக என்கிட்ட கேட்டாங்க, நீங்கள் என்ன சாப்பிடுவீங்க, உங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் என்ன வேணால் சமைங்க சிஸ்டர், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு. இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதை சொல்லுங்கள், இல்லை சாப்பிடாததை சொல்லுங்கன்னு சொல்லும் போது ஆக்சுவலாக எனக்கு வந்து இந்த தலை குடல் அது ரெண்டு மட்டும் பிடிக்காது, மற்றபடி நீங்கள் என்ன சமைச்சாலும் எனக்கு பிடிக்கும்பா, நான் சாப்பிட்றேன் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அந்த தலையும் குடலையும் மட்டும் விட்டுட்டு அதுக்குள்ளே புகுந்து, அதாவது தலைக்குள்ளே இருக்கிற மூளையிலேருந்து ஆட்டுக்குள்ளே இருக்கிற அந்த பாடி பார்ட்ஸ் வரைக்கும் எல்லாத்தையும் பிடிச்சி சமைச்சு வச்சுருந்தாங்க. என்னப்பா இது ஒரு நியாயம் வேணாமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அப்போ தான் தெரிஞ்சிச்சு, நம்ம வீட்டுக்கெல்லாம் யாராவது கெஸ்ட் வர்றாங்க அப்படின்னா நிறைய வெரைட்டி இருக்கணும்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து சமைக்கிறோமே, ஆனால் பாவம் அவங்க வந்து பார்த்த உடனே அவங்களுக்கு வயிறு நிறைஞ்சிருது, எப்படி அவங்க சாப்பிடுவாங்க, அது எவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படிங்கிறத இவங்ககிட்ட நான் ஃபீல் பண்ணேன். பட் எல்லாமே அவ்வளோ டேஸ்ட்டு செம்ம சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ரெசிபி எல்லாமே உங்களுக்கு அவங்களோட விளாக்ஸில் வந்துட்டு கண்டினியூவாக வரும். அவங்களோட ஷார்ட்ஸ் கண்டினியூவாக பாருங்கள். ஒரு ரெண்டு வாரத்துக்கு எல்லாத்தையும் போட்டு தள்ளுவாங்க, அந்த அளவுக்கு அவ்வளோ சமைச்சு வச்சுருந்தாங்க.
என்ன எல்லாம் நேற்று தான் சமைச்சிட்டு இருந்தாங்க.
இன்னொன்று வந்துட்டே இருக்கு, இன்னும் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏன் இவ்வளோ?
அவ்வளோதான் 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 அவ்வளோதான். எங்கே இருக்கு? ஓ, ஃபிஷ்ஷு மட்டும் இருக்குது. பொரிச்சது ஃபிஷ் குழம்பு.
உண்மையை சொல்லணும்னா எடுத்து வைக்கிற எனக்கே போர் அடிச்சிருச்சு. டே போதும் விடுங்கடா, எவ்வளோடா எடுத்து வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி. இது மட்டும் தான் முடிஞ்சிருச்சு சிஸ்டர், இந்த மட்டும் வச்சிருங்கன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு கொடுத்துட்டே இருக்காங்க. நான் பாட்டுக்கு இங்கே வரிசையாக அடுக்கி வச்சுட்டே இருக்கேன். ஸோ அந்த அளவுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அவ்வளோ எஃபர்ட் போட்டு அவங்க இவ்வளோ தூரத்துக்கு எங்களுக்காக சமைச்சது வந்து உண்மையிலே அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. இதில் SAFINA sister ஹஸ்பண்ட் வேறு கேட்குறாங்க, என்ன முட்டை வைக்கல, என்ன தக்காளி சட்னி வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ போதும் விடுங்கப்பா, இதை சாப்பிட்டாலே எங்களுக்கு ரெண்டு நாளைக்கு பசிக்காது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ எந்த அளவுக்கு அவங்க அழகாக சமைச்சு வச்சுருந்தாங்களோ அந்த அளவுக்கு அழகாக கவனிக்கவும் செஞ்சுருந்தாங்க அல்ஹம்துலில்லாஹ். ஸோ இது வந்துட்டு ஒரு மறக்க முடியாத ஒரு விருந்தாக இருக்கும் என்னோட லைஃப்பில் கண்டிப்பாக.
எல்லாத்துக்கும் பார்த்து பார்த்து சாப்பாடுலாம் எடுத்து வச்சுட்டு எல்லார் இலையும் ஃபில் பண்ணியாச்சு. இந்த பக்கம் நாங்கள் உட்காந்துருக்கேன் அப்படிங்கிறதே அவங்க மறந்துட்டாங்க. ஏமா என்னைய வச்சு தானம்மா உனக்கு அவங்களெல்லாம் தெரியும், எனக்கு கொஞ்சம் சோத்த போடுங்கம்மா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஐயோ மறந்துட்டேன் சிஸ்டர், இந்தா போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் போட்டாங்க. எங்கள் வீட்டுக்கு அவங்க வந்திருந்தப்பையும் இதே தான் பண்ணாங்க. எல்லாருக்குமே அவங்க தான் பார்த்து பார்த்து எடுத்து வச்சுட்டு என் இலையை மட்டும் எம்டியாக வச்சுருந்தாங்க. இது உங்களுக்கு நியாயமா இல்லை அப்படின்னு கேட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் இலையை ஃபுல்லாகவே ஃபில் பண்ணிட்டாங்க. ஓகே, இப்போ அவங்க என்னெல்லாம் சமைச்சு வச்சுருந்தாங்க அந்த அன்னைக்கு அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். மட்டன்லேருந்து அப்படியே வரலாம்.
எல்லாம் சாப்பிட்டு காலி பண்ணிடுங்க.
மட்டனில் வந்துட்டு ஃபஸ்ட்டு குழம்பு வச்சுருந்தாங்க. அண்ட் மூளை வந்துட்டு ஒரு மசாலா மாதிரி ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஈரல் வச்சு ஒரு கிரேவி அண்ட் செவரட்டி வச்சு ஒரு ஃப்ரை மாதிரி பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணியிருந்தாங்க. காடையில் வந்து ஒரு மசாலா பண்ணியிருந்தாங்க. மீன் வந்து பொரிச்சிருந்தாங்க. மீன் குழம்பும் வச்சுருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் இறாலில் வந்துட்டு ஒரு கிரேவி பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறமா அவங்களோட ஸ்பெஷல் மல்லி சட்னி இருக்கு இல்லையா, அதுவுமே பண்ணியிருந்தாங்க. அண்ட் இதுக்கெல்லாம் மெயின் டிஷ் வந்து பார்த்திங்கன்னா கீ ரைஸ். இவ்வளோ சைடிஷையும் நான் சாப்பிட்டு முடிக்கணும் அப்படின்னா தயவு செஞ்சு ரைஸ் கம்மியாக வைங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா என்னை ரொம்பலாம் கம்பல் பண்ணல, கம்மியாக வச்சாங்க. நானுமே அழகாக கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டேன். அண்ட் அவங்களோட மீனானம் மீன் குழம்பு வந்துட்டு செம்ம சூப்பராக இருந்தது. நான் ட்ரை பண்ணணும் அப்படின்றதுக்காகவே அன்றைக்கி அந்த குழம்பு வச்சுருந்தாங்க. செம்ம சூப்பராக இருந்தது சாப்பாடு எல்லாமே, அல்ஹம்துலில்லாஹ். அண்ட் ஒன்ஸ் அகெயின் நான் இந்த வீடியோலையும் சஃபினா சிஸ்டருக்கு நான் thanks சொல்லிக்கிறேன். சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருந்தது. அண்ட் சாப்பிட்டு முடிச்ச கையோடய நான் வீட்டுக்கு திரும்ப எடுத்துகிட்டு போகிறதுக்காகவும் எல்லாத்தையும் ஃபில் பண்ணிட்டாங்க. எங்கள் வீட்டிலேருந்து நான் கொடுத்து விட்ட எல்லா பாக்ஸையும் கண்ணுக்கு முன்னாடி எடுத்து வச்சு அவ்வளோ பாக்ஸையுமே ஃபில் பண்ணி கொடுத்து விட்டுட்டாங்க எனக்கு. அண்ட் அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் இருக்கிற அந்த செடிலாம் இருந்தது இல்லையா, சரி உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வீடியோ எடுத்திருந்தேன். நிறைய பேர் அவங்களோட விளாக்ஸில் பார்த்துருப்பீங்க. ஸோ பார்க்காதவங்களுக்காக நான் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் எக்கச்சக்கமான பிளான்ஸ் வந்துட்டு வச்சுருப்பாங்க. அதுக்கெலாம் என்னென்ன பேருன்னு கூட எனக்கெல்லாம் தெரியாது. நான் பிளான்ஸ் வாங்குறதுக்கு அந்த கடைக்கு போனேன் இல்லையா, நர்சரி போகும்போது கூட இவங்ககிட்டே கேட்டுட்டு தான் போனேன். ஈஸி மெயின்டெனன்ஸ்க்கு வந்து என்னென்ன மாதிரி பிளான்ஸ் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவங்க தான் எனக்கு ஐடியாவுமே கொடுத்தாங்க. ஸோ இன்னுமே நிறையா பிளான்ஸ் வாங்கணுங்கிற ஆசை எனக்கு இருக்குது. ஸோ விண்டர் வரட்டுன்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா இங்கே இப்போ ஓவர் சம்மராக இருக்கு இல்லையா, வெயிலாக இருக்கு இல்லையா, அதனால பிளான்ஸ் எல்லாமே எனக்கு மெயின்டைன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஆல்ரெடி வளர்த்தவங்களுக்கு மேபி அது ஈஸியாக இருக்கலாம். ஸோ விண்டரில் வாங்கி நம்ம வந்து நிறையா வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசை இருக்குது. அண்ட் இவங்க வீட்டை பார்த்துட்டு, அதாவது வீடியோவில் பார்த்துருக்கேன், நேரில் வந்து ஃபஸ்ட் டைமாக இவங்க வீட்டை பார்க்கும்போது இன்னுமே நிறைய பிளான்ஸ் நம்மளும் வளர்க்கணும், அது ஒரு மாதிரி நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது.
ஸோ ரொம்ப அழகாக இருந்தது. எல்லாத்தையும் வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாருமா சேர்ந்து ராஜா ராணி விளாட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சுரஃபாமாவுக்கு ஒரு ஆசை. ஏன்னா சஃபினா சிஸ்டரோட அவங்களோட விளாக்ஸ்லாம் பார்க்கும்போது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து ராஜா ராணிலாம் விளாடுவாங்க. ஸோ நம்மளும் விளாடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து கேட்டால் எல்லாருமே ரவுண்டு கட்டி உக்காந்தாச்சு. என் ஹஸ்பண்டும் என் பையனும் எதுலேயுமே ஒத்து வர மாட்டாங்க. ஆனால் அவங்களையும் பிடிச்சி ஒரு வழியாக சஃபினா சிஸ்டரோட ஹஸ்பண்ட் வந்துட்டு உட்கார வச்சுட்டாங்க.
ராஜா ராஜா வந்து ராணியை கண்டுபிடிக்கணும். ராணி வந்து மினிஸ்டர் கண்டுபிடிக்கணும். மினிஸ்டர் வந்து கமிஷனர் கண்டுபிடிக்கணும். கமிஷனர் வந்து போலீஸு. இடையில ஒரு கேரக்டர் வைக்கலாமா? தளபதி விஜய்
நார்மலாக ராஜா ராணி விளையாடும் போது ராஜா ராணி மந்திரி போலீஸ் திருடன் இப்படி தானே போடுவோம். இங்கே ஆள்லாம் நிறையா இருக்கிறனால எக்ஸ்ட்ரா நிறைய பேரை வந்து உள்ளே சேர்த்துருந்துச்சு. தீஃப் மட்டுமே ரெண்டு மூணு தீஃப்லாம் வந்துட்டு போட்டிருந்தோம். ஸோ நாங்கள் அப்போ தான் விளாடுறதுக்குன்னு எல்லாமே எழுதிட்டு ரெடி பண்ணி உக்காந்துட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா சஃபினா சிஸ்டரோட ஃப்ரெண்டு ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களோட விளாகில் அடிக்கடி சொல்லியிருப்பாங்க சமீனா அண்ட் ஃபாத்திமா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க ரெண்டு பேரும் ஆக்சுவலாக என்னையுமே பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்களாம். ஸோ கரெக்டாக அந்த டைம் வந்துட்டாங்க. சுரஃபாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் எல்லாரையுமே ஒவ்வொருத்தராக பிடிச்சி உட்கார வச்சா. ஏன்னா ஆளுக்கு ஒரு வேலையில் இருந்தாங்க, தொழுகை போயிருந்தாங்க என் ஹஸ்பண்ட், அதுக்கப்புறம் சஃபினா சிஸ்டரோட தம்பி எல்லாருமே தொழுகெல்லாம் போயிருந்தாங்க. எல்லாரையும் வந்தோடனே ஆளுக்கு ஒரு பக்கமாக பிடிச்சி உட்காந்து விளையாட போகிற டைமில் கரெக்டாக அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்களா. சுரஃபா திரு திருன்னு முழிக்கிறா, இப்போ தானே எல்லாத்தையும் பிடிச்சி உட்கார வச்சோம், அதுக்குள்ளே எல்லாரும் எந்திரிச்சிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி. அண்ட் அதுக்கப்புறம் எங்கே விடுறதா வந்தவங்களையும் சேர்த்து உட்கார வச்சு இன்னும் எக்ஸ்ட்ரா நேம்லாம் அதில் வந்து போட்டு எழுதி சீட்லாம் மடக்கி போட்டு அதுக்கப்புறம் எல்லாருமா சேர்ந்து விளையாட ஆரம்பிச்சாச்சு. அவங்களோட விளாக்ஸ்லலாம் நிறைய கேம்ஸ் விளையாடுற மாதிரிலாம் நான் பார்த்துருக்கேன். பட் அது இவ்வளோ ஃபன்னாக இருக்குமா அப்படிங்கிறது நிஜமாக எனக்கு அங்கே போய் உட்காந்துருக்கும் போது தான் தெரிஞ்சிச்சு. அவ்வளோ நல்லா இருந்தது. கலகலன்னு சிரிச்சுக்கிட்டு எல்லோரும் அந்த கரெக்டாக கண்டுபிடிக்கிறது. நார்மலாக ராஜா ராணியில் வந்துட்டு ஒரு திருடன் இருக்கும்ல, நம்ம யாரையாவது கண்டுபிடிக்கும் போது திருடன் நமக்கு வந்துருமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பயமாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி இவ்வளோ பேர் விளாடுறோம் அப்படின்றனால thief one, thief two, thief three இந்த மாதிரிலாம் வேறு எழுதி வச்சுருந்தோமா, நம்ம யாரை தப்பாக சொன்னாலும் நமக்கு வர்றது திருடனாக தான் வருது, அந்த மாதிரி இருந்துச்சு. என்னடா இது நமக்கு ஒரு சீட்டு நல்ல சீட்டாக வந்தாலும் திரும்பி சுற்றி வரும்போது திருடன் வந்துடுதே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது.
இந்தாங்க.
பட் அவ்வளோ ஃபன்னாக போச்சு.
You, you,
அவங்க சொல்றாங்க, ஐடியா குடுக்குறாங்க, தெரியல.
ஜோடி ஜோடியை விட்டுட்டு
நான் வந்து யார் வந்து தெரியுமா?
நீ கண்டுபிடி. Queen, queen. Thank you so much.
ஆக்சுவலாக நாங்கள் அங்கே போனதே அவங்க வீட்டில் போய் ரீச் பண்ணும்போதே மணி மூணு கிட்ட ஆயிடுச்சு இல்லையா. அதுக்கப்புறம் சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு அதுக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் தேர்ட்டி ஃபைவ் கிட்ட ஆயிடுச்சு. அண்ட் விளையாட உட்காந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைம் போனதே சுத்தமாக தெரியல, அவ்வளோ நல்லா இருந்தது. அண்ட் அவங்க ஃப்ரெண்டு ரெண்டு பேர் வந்திருந்தாங்க, அந்த ஃபாத்திமா சிஸ்டர் சமீனா சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு.
ஐயோ அவங்களுமே செம்ம ஃபன்னு, நல்லா பேசினாங்க, நல்லா பழகுனாங்க. ஏதோ ஒரு புது ஆளை பார்த்து பேசுகிறோம் அந்த மாதிரியான ஒரு ஃபீலே இல்லை. ரொம்ப சஃபினா சிஸ்டர் எப்படியோ சேம் அதே மாதிரி தான் அவங்கள்ட்டுமே பழகும் போது எனக்கு அந்த ஃபீல் இருந்தது. இந்த கேமில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வாங்குற பாயிண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பாயிண்டாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைப்போம் இல்லையா? ஸோ ஃபஸ்ட் எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா சஃபினா சிஸ்டர் வந்துட்டு தீஃப் ஒன்று, ஃபாத்திமா சிஸ்டர் வந்துட்டு தீஃப் டூ, நான் வந்து தீஃப் த்ரீ. ஃபஸ்ட் எடுத்தோடனே முட்டை வாங்கியாச்சு. அதில் நானும் ட்ரிபிள் ஆம்லேட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு மாதிரி சூப்பர் ஃபன்னாக போச்சு, விளையாடிட்டு இருந்தோம். ச சஃபினா சிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இடையில எந்திரிச்சு போயிட்டாங்க, எல்லாருக்கும் நான் டீ போட்டு கொண்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் ஸ்டார்டிங்லேயே பாயாசம் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க சாப்பிட்ட உடனே குடிக்கிறதுக்காக. ஸோ சாப்பிட்ட உடனேயே வந்துட்டு கொஞ்ச நேரத்தில் அப்படி இப்படின்னு நாங்கள் எல்லோரும் தொழுக போயிட்டு அதுக்கப்புறம் விளையாட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்றனால அந்த டைமில் யார் யாருக்கு டீ வேணும் அண்ட் யார் யாருக்கு பாயசம் வேணும்னு சொல்லி கேட்டுட்டு கரெக்டாக எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க.
தேர்ட் பிளேஸ் அவர் கசாலி. ஓகேங்களா?
எப்படிரா எப்படிரா?
Fourth place Surafa. Clap clap. Surafa clap.
So விளையாடி முடிச்சு ஃபைனலி ஸ்கோர்லாம் கேட்டாச்சு. ஃபாத்திமா சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறைய முட்டை வாங்கியிருந்தாங்க அப்படின்றனால அதை மறைச்சிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தா கண்டிப்பாக இதையுமா மென்ஷன் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் சஃபினா சிஸ்டரோட தம்பி ஒருத்தவங்க இருந்தாங்க. ஐயோ செம்ம ஃபன்னு, செம்ம கிரிமினலாக விளையாடினாங்க அந்த கேமு. அதெல்லாம் மெமரி கேம் தான், கொஞ்சம் நல்லா ஞாபகம் வச்சு யார்கிட்ட அந்த சீட்டு போயிருக்கு அப்படிங்கிறதுலாம் ஞாபகம் வைக்கிறதுலாம் கஷ்டம் இல்லையா? ஸோ அதெல்லாம் கரெக்டாக வச்சு விளையாடிட்டு இருந்தாங்க. அவங்களையுமே நான் நிறையா கிளிப்ஸ் எடுத்த மாதிரி ஞாபகம் இருந்தது. பட் வீடியோ எடிட் பண்ணும்போது தேடுறேன், கிடைக்கல அவங்க. ஸோ அவங்களால என்னால் காட்ட முடியல. ஸ்டார்டிங்கில் ஜூஸ் கொடுக்குற இடத்துல மட்டும் ஒரு இடத்துல தெரியவாப்பிலன்னு நினைக்கிறேன். ஸோ செம்ம ஃபன்னாக போச்சு அன்றைக்கி. அண்ட் அதுக்கப்புறம் டைம் போனதே தெரில, உட்காந்து விளையாடிட்டு இருந்தது. என் ஹஸ்பண்ட் வந்துட்டு என்ன போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது தான் நான் டைம் பார்க்குறேன், மணி ஆறே முக்கால் கிட்ட ஆயிடுச்சு. ஆஹா இவ்வளோ நேரம் ஆயிடுச்சா, நமக்கு நேரம் போனதே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ அன்றைக்கி ஃபுல் டே வந்துட்டு சபினா சிஸ்டர் வீட்டில் வந்துட்டு செம்ம ஃபன்னாக இருந்தது, செம்ம சூப்பராக போச்சு. அண்ட் சாப்பாடுமே செம்ம டேஸ்ட்டாக வந்துட்டு சமைச்சிருந்தாங்க அல்ஹம்துலில்லாஹ். ஸோ நல்லபடியாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வந்து கிளம்புனோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் லேடிஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற அந்த கோர்ஸ் பற்றின டீட்டெயில்ஸும் சொல்லியிருக்கேன் இல்லையா, கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன் இல்லை கமெண்ட் பாக்ஸ் வந்துட்டு செக் பண்ணிக்கோங்க ஒன்ஸ், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் புதுசாக நம்ம சேனலை யாராவது பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.